நன்றி ஆவியானவரே.
அவர் உயிரோடு இருக்கிற தெய்வமாயிருக்கிறார்.
Thank you, Lord. Hallelujah.
சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார் அவர்.
Thank you, Jesus.
அவர் நல்லவராகவே இருக்கிறாரே.
Yes.
கரங்களை உயர்த்தி
உமக்கு நன்றி. நீர் நல்லவர், நீர் நல்லவர் ஆண்டவரே.
மனிதன் அடைத்த எல்லா வழிவாசல் திறக்கப்படுவதாக.
Yes, Lord.
சத்ரு அடைத்த எல்லா வழிவாசல் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இதோ உனக்கு முன்பதாக திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது.
Yes, Lord. Hallelujah.
பேதுருவிடத்தில் இயேசு சொன்ன வார்த்தை, இதோ பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தரிசனம் நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறதான எல்லா தடைகளையும் இந்த பரலோகத்தின் திறவுகோலை கொண்டு திறந்து முன்னோக்கி செல்லும்படியாக, முன்னோக்கி செல்லும்படியாக, keep pressing on, தொடர்ந்து செல்லும்படியாக அவரே நம்மை பலப்படுத்துகிறார். அவரே நம்மை பலப்படுத்துகிறார். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். இருக்கிற பலத்தோட போ, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் இருக்கும் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார்.
Thank you, Lord. நன்றி அப்பா.
ரெண்டு கரங்களை வானத்தினர் உயர்த்தி.
நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு
காட்டும் வழிகளில் அற்புதமான ஆண்டவர், ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீர், மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே. காட்டும் வழிகளில் அற்புதமான ஆண்டவர், ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீர், மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே. ஏராளமானவர், தாராளமானவர், நீரெந்தன் எல்ஷடாய், நிறைவாக்கும் தேவன், நீர் போதுமானவர், சர்வ வல்ல தேவரீர், நீர் போதும் என்றுமே, நீர் போதும். உங்களுக்கு தேவன் கொடுத்த தரிசனத்துல அந்த வழியில போகிறதுக்கு அவரே வழியை ஆயத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுங்களா? உங்களுடைய இருதயத்துல முழு இருதயத்தோட தரிசனத்தை கொடுத்தவரை மாத்திரம் நீங்க நம்பினதுனால, முழு இருதயத்தோட தரிசனத்தை சொப்பனத்தை கொடுத்த அவரை மாத்திரம் நீங்க நம்பினதுனால, அதை நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறதான எல்லா பாதையில் இருக்கிறதான எல்லா காரியங்களையும் அவரே செவ்வையாக்கி கொண்டே இருக்கிறார், செவ்வையாக்கி கொண்டே இருக்கிறார், திறந்து கொண்டே இருக்கிறார். புதிய வழிவாசல் திறந்து கொண்டே இருக்கிறார். வழியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லா மேடுகள் தகர்க்கப்பட்டு சமபூமியாய் இந்த தரிசனத்தில் நீங்கள் நடக்கும்படியாக அவரே உதவி செய்கிறபடினாலே கரங்களை தட்டி அந்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. ஹalleluya, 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 ஹalleluya.